ஓம். நாம் இன்று இருட்டை பற்றி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். இருள்னா என்னென்னு தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தீங்க, அந்த இருள்னால் உங்களுக்கு என்ன பயன் இருக்குன்றதை இந்த ஒரு வீடியோனால் நீங்கள் தெரிந்து கொள்வீங்க. அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இருட்டில் ஒளியை தேடு, அது உன் பாதையின் ஒளியை காட்டும். ஒரு இடத்தில் இருள் சூழ்ந்தால் அந்த இடத்தில் ஒளி பிறக்கப் போகிறது என்ற அர்த்தம். இதை அனைத்து சித்தர்களும் கூறியுள்ளார்கள். ஒரு மனிதன் எப்பொழுது தன் வாழும் வாழ்க்கை மாயை என்று உணர்கிறானோ அப்பொழுது அவனை இந்த பிரபஞ்ச சக்தியானது இப்பிறவியின் நோக்கத்தை அறிவதற்கான வழியை அம்மனிதனுக்கு உணர்த்த முயற்சி செய்ய தொடங்குகிறது என்று அர்த்தம். இதுவே இவ்வுலகின் இப்பிறவியின் முக்கியமான நீதி. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கப் போகிறது. தடுக்கவும் முடியாது, அதை மாற்றவும் முடியாது. உன்னை நம்பு, உன்னுள் உள்ள ஒளியை நம்பு. நீ உலகில் நல்வழியில் பயணம் செய்ய அது வழிகாட்டும். உள்வொளியை கண்டறிந்து எவன் ஒருவன் பயணிக்கிறானோ அவனிற்கு இவ்வுலகில் அனைத்து உயிரினங்களும் அடிபணிந்து அவனை பின்பற்றத் தொடங்கும். புறக்கண்களால் காண்பதை விட அகக்கண்களால் காண்பதே மெய். ஒருவன் தன் அகக்கண்களால் இவ்வுலகை பார்க்கத் தொடங்கினால் அவனிற்கு அனைத்து மறைக்கப்பட்ட ரகசியங்களும் புலப்படும். அவன் தனது விதியை மாற்றியமைக்கும் தன்மையை பெறுகிறான். இவ்வுலகில் வசிக்கும் ஒவ்வொருவரும் இந்த அகக்கண்களை பயன்படுத்தி தனது ஆன்ம பயணத்தில் முடிவு என்ற நிலையை அடைய வேண்டும். அப்படி முடிவு என்ற நிலையை அடைந்த மனிதர்களை நாம் இன்று கடவுள் என்று பிரார்த்தனை செய்கிறோம். நாம் இந்த மனக்கண்களை திறந்தால் போதும், அழியாத நிலை கொண்ட ஆன்மாவிற்கு அழிவு நிலை உண்டாகும். ஆன்மா அழியத் தொடங்கினால் முக்தி என்ற முடிவு நிலையை நாம் அடையலாம். அழிகின்ற இந்த சரீரத்தை வைத்து அழியாத ஆன்மாவை அழிப்பதே இந்த மனித பிறவியின் நோக்கமாகும். இந்த ஆன்ம அழிதலுக்கு நாம் எடுத்து வைக்கும் முதல் அடியே தியானமாகும். எவன் ஒருவன் தியானம் என்ற பாதையில் பயணிக்கத் தொடங்குகிறானோ அவன் சில சிறிய ஓடை தண்ணீர் போல் செல்லத் தொடங்குகிறான். ஓடை தண்ணீரானது இறுதியில் வெள்ளப்பெருக்காகி கடலில் கலப்பது போல முடிவு என்ற நிலையை அவன் அடைகிறான். கண்ணை மூடினால் வருவது இருளல்ல, அதுதான் நீ ஒளியை தேடுவதற்கான பாதை. அந்த பாதையில் அமைதியாய் உட்கார்ந்து காற்றை கவனித்து கவனத்தை நெற்றி நடுவில் வைத்து பயணித்தால் 7 பூட்டுகளில் ஒவ்வொன்றாக திறக்கத் தொடங்கும்.
ஒவ்வொரு பூட்டு திறக்கும் போது ஒவ்வொரு வகையான ஆபத்து நம்மை சூழும். அந்த ஆபத்தை கண்டு அச்சம் கொள்ளாமல் முன்னோக்கி சென்றால் மட்டுமே பூட்டுகள் ஒவ்வொன்றாக திறக்கப்படும். முழு மன நம்பிக்கையோடு பயணித்தால் மட்டுமே நீங்கள் அந்த பூட்டை திறக்க முடியும். புறக்கண்களை விட அகக்கண்களுக்கு அதிகம் சக்தி உண்டு. பூட்டை திறக்கும் மனிதன் இந்த ஆன்மாவிற்கு முற்றுப்புள்ளியை வைக்கிறான், அதாவது முக்தியை அடைய வைக்கிறான். ஏனென்றால் சரீரமானது அழிந்து கொண்டே இருக்கும் இவ்வுலகில், ஆனால் ஆன்மாவானது அழிவற்ற நிலையில் உள்ளது. இந்த அழிவற்ற நிலையை அடைவதே ஒவ்வொரு பிறவியின் நிலை. அதிலும் மனித பிறவியின் முக்கியமான ஒரு நிலை. நீங்கள் இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், நீங்கள் வந்துட்டு ஈஸியாக போய்க்கலாம், வாழ்க்கையில் வந்துட்டு கரெக்டாக போய்க்கலாம். இருட்டை பற்றி சொல்லிட்டேன், அப்புறம் அந்த இதை பற்றி சொல்லிட்டேன், இருளில் எப்படிப்பா என்னத்தை நீங்கள் தேடணும் அப்படின்றத சொல்லிட்டேன். அதை எப்படி தேடணும், இல்லை பூட்டுகளை எப்படி திறக்கணும், ஒவ்வொரு பூட்லேயும் என்ன ஆபத்து இருக்குது, என்ன நன்மை இருக்குது, இதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எல்லோரும் வந்துட்டு மறக்காமல் பாருங்கள். எல்லா வீடியோவும் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபாஸ்ட் ஃபார்வர்டு கூட வச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைவீங்க இந்த வீடியோக்கள் மூலமாக. நன்றி.